Hi friends, L G channel அஞ்சு மூணு இருபத்தி நாலு எஸ்எஸ் நானூற்றி அஞ்சு A board B board C board ஒன்பது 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 A board B board C board அஞ்சு அஞ்சு அஞ்சு. ஏபி பிசி ஏசி ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றஞ்சு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி அஞ்சு. சிங்கிள் போர்ட் டூ டிஜிட் கிடைச்சாச்சு. ஏபிசி ஐநூ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பாக்ஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. Single board two digit A B C. இப்போ ஆல் போர்டு ஒன்று zero. Single board two digit all board A B C. Four digit ஒன்பது அஞ்சு ஜீரோ ஒன்று பாக்ஸ் சிங்கிள் ஷாட்டு. ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, ஆல் போர்டு ஜீரோ ஒன்று. சிம்பிளாக கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். All the best.